இங்கே பாருங்க, வண்ணம் வண்ணமாக வண்ண வண்ணமான பொட்டலங்களாக தொங்கிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் நெருக்கத்தில் பார்க்குறேன். ஆடாதொடா, செம்பருத்தி, நன்னாரி, மருதாணி, மாசிக்காய், கீழாநெல்லி, அவுரி இலை, அருகம்புல், அஸ்வகந்தா, சித்தரத்தை, ஆடாதொடா, ஜாதிக்காய், முடக்கத்தான், மூக்கிரட்டை, துத்தி, தாண்டிக்காய், துளசி, திப்பிலி, வல்லாரை, வசம்பு, வெந்தயம், வெள்ளை கரிசாலை, நன்னாரி, பூலாங்கிழங்கு, கண்டங்கத்திரி, கலர்ச்சிக்காய், கற்றாழை, நீர்முள்ளி, வேப்பிலை, வெந்தயம், வெள்ளை கரிசாலை, கருவேலம்பட்டை, நாயுருவி எல்லாம் இருக்குங்க. எல்லாமே பாருங்கள், சுத்தமாக அற்புதமான முறையில் சுத்திகரிக்கப்பட்டு ரொம்ப நல்ல முறைகளை கையாண்டு இதெல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக தயார் பண்ணியிருக்காங்க. எல்லா விதமான நோய்களுக்கும் அற்புதமான தீர்வு, மிக குறைந்த விலையில் இந்த தீர்வுகள் எல்லாமே. அதுதான் அதில் விசேஷம். ரொம்ப அற்புதம், ரொம்ப ரொம்ப அற்புதம். அந்த மஞ்சள் கரிசாலை வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லுவார் நம்ம வள்ளலார். அதுதான் வந்து இருக்கிறதுல வந்து அமிர்தமான ஒரு மூலிகை மஞ்சள் கரிசாலையாக. நம்ம அதெல்லாம் மஞ்சள் கரிசாலை நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை, பயன்பாட்டிலே இல்லாமல் போச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாருங்கள், எத்தனை நோய்கள் தீர்க்குது பாருங்கள். மூலத்தை சரி பண்ணுது, வயிற்றுப்போக்கை சரி பண்ணுது, பலவீனமாக இருக்கவங்கள பலப்படுத்துது, இதய நோயை சரி பண்ணுது, தலை வழுக்கை விழுந்ததுன்னா அதை சரி பண்ணுது, காய்ச்சல் வந்தால் அதை போக்குது, குடற்புழு நோய்கள் வந்தால் அதை போக்குது, மஞ்சள் காமாலையை சரி பண்ணுது, யானைக்கால் நோயை சரி பண்ணுது, மகப்பேறு நோய்களை சரி பண்ணுது, காச நோயை சரி பண்ணுது, வயிற்று புண்ணை சரி பண்ணுது. இப்படி எத்தனை விஷயங்களை வந்து இந்த மஞ்சள் கரிசாலையானது சரி பண்ணுதுங்க. ரொம்ப மிக குறைந்த விலையில் இந்த அற்புதங்கள் எல்லாம் அது செய்யுது. ரொம்ப அற்புதமான விஷயம் அது. இதில் ஒன்று ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். என்ன பார்க்கணும்னா, அந்த நீர்முள்ளி. நிறைய பேருக்கு இன்றைக்கி குழந்தையின்மை பிரச்சனை வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதுக்கு ரொம்ப அற்புதமான தீர்வு வந்து இந்த நீர்முள்ளிங்க. ஒன்று விலையெல்லாம் ஜாஸ்தி இல்லை, வெறும் 65 ரூபா தானுங்க. ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, விந்தணுக்கள் குறைவு, தூக்கத்தில் விந்தணு வெளியேற்றம் ஆகியவற்றை சரி செய்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. உண்மை, சத்தியமான உண்மை. நான் நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன், நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. குழந்தையெல்லாம் டக்கு டக்குன்னு ஒரு வருஷம் 6 மாதத்தில் ஆயிருக்கு. ஸோ இப்படி தீர்வுகள், எளிய தீர்வுகள் இருக்க நீங்கள் போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆங்கில மருத்துவத்தில் போய் மண்டை உடைக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஆங்கில மருத்துவமானது எது உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கோ அந்த ஸ்டேஜில் மட்டும்தான் நமக்கு ஆங்கில மருத்துவம். அதை விட்டுட்டு நாள்பட்ட நோய்களுக்கு ஆங்கில மருத்துவம் எட்டனா கூட பொறுமானம் இல்லை. அதனால் அது என்ன தான் எடுத்துட்டீங்களோ அது இன்னொரு வகையில் நம்மளை தொந்தரவு பண்ணிடும். அதனால் தயவு செய்து வாங்க. இயற்கையாக நமக்கு சித்த மருத்துவம் இருக்குது, ஆயுர்வேதம் இருக்குது, யுனானி இருக்குது, அப்புறம் நேச்சுரோபதி இருக்குது. இது மாதிரி நல்ல அற்புதமான விஷயங்கள் இருக்குது. வர்மா இருக்குது, அக்குபிரசர் இருக்குது. இதெல்லாம் நமக்கு மிகச்சிறந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். இந்த மாதிரியான மூலிகைகளை வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். என்றைக்கும் நமக்கு சந்தோஷமாக நம்ம இருக்கலாம். வேறு எந்த விதமான தொந்தரவும் வராது. சரிங்களா? நல்லதை விரும்பும் முருகானந்தம்.